ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு வந்து கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி சிஎஸ்கே இந்த சீசன் வந்து சரியாக வந்து போகலை. அதுவும் வந்து dhoni கேப்டனாக இருந்த போதிலுமே கூட பெருசாக எந்த ஒரு தாக்கத்தையுமே வந்து ஏற்படுத்த முடியலை. இதனால் பார்த்தீங்கன்னா dhoni ஹேட்டர்ஸ் எல்லாருமே வந்து சிஎஸ்கேவுக்கு எதிரான விமர்சனத்தை முன் வச்சிட்ருக்காங்க. அந்த வகையில் தொடர்ந்து சிஎஸ்கே பற்றி சிஎஸ்கேவுக்கு எதிராக தான் விமர்சனம் வைக்கக்கூடிய ஒரு முன்னாள் வீரராக வீரேந்தர் SEHWAG வந்திருக்காரு. அவருமே கூட பார்த்தீங்கன்னா dhoni மீதான வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். அதாவது dhoni வந்து கேப்டனாக வந்த பிறகு சச்சின் டெண்டுல்கர், வீரேந்தர் SEHWAG, கௌதம் கம்பீர் இவங்களெல்லாம் வந்து வெளியில் அனுப்புனார். அந்த ஒரு வன்மத்தை அவ்வப்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வெளியில் காட்டுவாங்க. கம்பீர் வந்து பலமுறை பார்த்தீங்கன்னா dhoniயை விமர்சனம் பண்ணிக்கிட்டே வந்திருப்பார். இப்போ தான் அந்த விஷயத்தை வந்து விட்டுருக்காரு. அப்படி இருக்கிறப்ப SEHWAG வந்து இன்னும் அந்த ஒரு விஷயத்தை வந்து விடலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிஎஸ்கே வந்து பத்தாவது இடக்கு இடத்துல இருக்கிறத பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி SEHWAG வந்து அவருடைய அந்த ஒரு வன்மத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சீசனில் சிஎஸ்கே இப்போதைக்கு வந்து பத்தாவது இடத்துல வந்திருக்காங்க. கடைசி இடத்துல சிஎஸ்கே தான் வந்திருக்காங்க. ஒன்பது கேமில் ஆடிருக்காங்க. வெறும் நாலு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்கியிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கேம் இருக்குது. அந்த அஞ்சு கேமில் ஜெயிச்சா கூட பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படிங்கிறது பெரிய ஒரு டவுட்டு தான். ஏன்னா அடுத்து நடக்க போகிற அஞ்சு கேமில் ஜெயிச்சா கூட இன்னும் பத்து பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து கிடைக்கும். அப்போ வந்து சிஎஸ்கே அணியால் பதினாலு பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வந்து வாங்க முடியும். பதினாலு பாயிண்ட்ஸை மட்டும் வாங்கி பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது. ஏன்னா இந்த சீசனில் எல்லா டீம்ஸுமே வந்து பெட்டராக வந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப ஒரு ரெண்டு மூணு அணிகள் வந்து பதினாறுக்கு மேலே போவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கிறப்ப சிஎஸ்கே அணியினுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு அப்படிங்கிறது தற்போதைய சூழலில் நூறு சதவீதம் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலமையில தான் வந்து இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் SEHWAG கிட்ட வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருப்பாங்க. அதாவது சிஎஸ்கே இப்போதைக்கு வந்து கடைசி இடத்துல இருக்காங்க, இதே கடைசி இடத்தோட தான் இந்த சீசனை வந்து அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வியை வந்து செய்தியாளர்கள் வந்து கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா SEHWAG வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவார். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாய்க்கு வந்து சர்க்கரையும் நெய்யும் தான் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அதே மாதிரி இந்த சீசனில் டெல்லி கேபிட்டல்ஸ், பஞ்சாப், ஆர்சிபி இந்த டீமில் ஏதோ ஒரு டீம் வந்து ஜெயிச்சது அப்படின்னாலும் உங்கள் வாய்க்கு வந்து சக்கரை தான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அப்போ வந்து சிஎஸ்கே வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறத பார்க்கறதுக்கு தான் SEHWAG வந்து விருப்பப்படுறாரு. அப்போ சிஎஸ்கேவுக்கும் SEHWAGக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா dhoni ஒருத்தர் தான். ஸோ அந்த அண்ணன் வந்து அணியிலேருந்து தூக்குன ஒரு ரீசனால் இன்னுமே வந்து dhoni மேலே அந்த ஒரு கடுப்பில் தான் SEHWAG வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லணும். இப்போ சிஎஸ்கே டீம் பற்றி மேலும் SEHWAG வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சிஎஸ்கே ஆல்ரெடியே வந்து பலமுறை வந்து ஜெயிச்சிட்டாங்க. அவங்க வந்து இப்போ வந்து பத்தாவது இடத்துல வந்திருக்காங்க. பத்தாவது இடத்துல இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு அந்த வழியை வந்து சிஎஸ்கே இப்போ வந்து கண்டிப்பாக வந்து உணருவாங்க. அது வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து தேவையான ஒன்று தான். ஏன்னா தொடர்ந்து ஒரே டீம் வந்து ஜெயிக்கக்கூடாது, எல்லா டீம்ஸுமே வந்து ஜெயிக்கணும். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சிஎஸ்கே டீம் பற்றி SEHWAG வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்கக்கிட்ட வந்து இந்த சீசனுக்கான புரிதல் வந்து இல்லை. ஆரம்பத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஓப்பனர்ஸை வந்து ஆட வச்சாங்க. பட் அவங்களால எந்த ஒரு தாக்கத்தையுமே கேமில் வந்து ஏற்படுத்த முடியலை. அதனைத் தொடர்ந்து வந்து யங் பிளேயரை வந்து ஓப்பனர்ஸாக வந்து ஆட வச்சாங்க. அவங்களாலையும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியலை. பட் மீதி இருக்கக்கூடிய கேமில் ஏதாச்சும் டீமுக்காக பண்ணணும் அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணுவாங்க. பட் சிஎஸ்கே இப்போ இருக்க நிலைமைக்கு எதை பற்றி யோசிப்பாங்கன்னா அடுத்த சீசன் பற்றி தான் அவங்க வந்து யோசிப்பாங்க. அடுத்த சீசனில் யார் யாரை வந்து நம்ம வந்து ரீட்டைன் பண்ணணும், யார் யாரை வெளில அனுப்பணும், எந்த பிளேயரை எந்த இடத்துல வந்து ஆட வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நோக்கி போவாங்களே தவிர இந்த சீசன் சிஎஸ்கேவுக்கு வந்து டோட்டலாக காலி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு SEHWAG வந்து பேசியிருக்காரு. நன்றி.